தீபாவளி வந்துருச்சு. அதனால் முறுக்கு செய்கிறதுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியை களைஞ்சி காய வச்சு இது ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா காயணும் அரிசி. அதனால் பச்சரிசியை களைஞ்சி காய வச்சுக்கலாம். இந்த அரிசி வந்து ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் முறுக்குக்கு. அதனால் ரேஷன் அரிசி வச்சு தான் முறுக்கு செய்ய போகிறேன். அழுக்கு போகிற அளவுக்கு நல்லா அரிசி நல்லா வெள்ளையாக வர அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிக்கணும். அப்போ தான் இந்த ரேஷன் அரிசி வாடை வராது. அரிசி நல்லா சுத்தமாக தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சாச்சு. இதை அள்ளி காய வச்சுக்கலாம். ஒரு துணி மெலிசு துணியாக போட்டு ஒரு கட்டிலில் காய வச்சுக்கலாம். கீழே மண் தூசுலாம் அடிக்கும். இந்த மாதிரி ஒரு கட்டிலில் ஒரு மெலிசு துணியாக விரித்து போட்டு அரிசி அள்ளி இதில் காய வச்சுக்கலாம். முறுக்கு அரிசி நல்லா களைஞ்சி காய வச்சுருந்தேன். அரிசி நல்லா காஞ்சி போச்சு. அரிசி வந்து நம்ம வாயில் எடுத்து போட்டால் நல்லா க அரிசி நல்லா மடுக்கு மடுக்குங்குது, நல்லா காஞ்சிச்சு. இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம் முறுக்கு சுட. வெயிலில் ரெண்டு நாளைக்கு காஞ்சா போதும். நான் வந்து ஆறு படி அரிசி எடுத்திருக்கேன். ஆறு படி அரிசிக்கு இதெல்லாம் ஒரு கிளாஸு கடலப்பருப்பு போடுறேன். இதெல்லாம் ஒரு கிளாஸு பொட்டுக்கடலை, நூற்றம்பது கடலப்பருப்பு, நூற்றம்பது பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். நூற்றம்பது தோல் பருப்பு, உளுத்தம்பருப்பு. இதில் கல் இருக்கான்னு முறத்தில் கொட்டி நோம்பி தான் போடணும். கல் இல்லாத உளுத்தம்பருப்பு நோம்பி போட்டாச்சு. இதை போய் மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். உளுத்தம்பருப்பு இந்த வழவழப்பு கொடுக்கணும் தான் உளுத்தம்பருப்பு போடுறது. கடலப்பருப்பு பொட்டுக்கடலாம் கொஞ்சம் பொறப்பருப்பு கொடுக்கணும். முறுக்கு வந்தால் நல்லா பொறப்பொறன்னு இருக்கும். அதனால் கடலப்பருப்பு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். அரைச்சிட்டு வந்து மாவை போய் மாவு அரைச்சிட்டு வந்துடலாம். எள்ளு வந்து வறுத்து போட்டுக்கணும். நான் எள்ளு வந்து வறுத்து போடுறேன். பச்சையாக போட்டோம்னா வெடிக்கும், எண்ணெய் பொங்கும். அதனால் எள்ளு வறுத்து தான் போடணும். தேவையான எள்ளு போட்டுக்கலாம். ஓமம் தேவையான ஓமம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள். தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு உப்பு இதில் அள்ளி போட்டு உப்பை கரைச்சி ஊற்றி தான் மாவு பிழையணும். தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சு அதில் உப்பு போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றி மாவு பிழைஞ்சிக்கலாம். தண்ணி ரொம்ப சூடாக இருந்ததுன்னா தண்ணி நல்லா ஆற வச்சு ஊற்றி பிழைஞ்சிக்கலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு பெ நல்லா பிசைஞ்சிக்கணும். கையில் எடுத்து இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி முறுக்கு வழக்கு இதில் வந்து மூணு ஸ்டார் இருக்குது. இதில் தான் புழிய போகிறேன்.
எப்படி வருதுன்னு புழிஞ்சு பார்த்துக்கலாம். கரெக்டாக வருது. மாவு பிசைஞ்சாச்சு. எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். அடுப்பு தடிச்சிக்கலாம். அடுப்பை தடிச்சிக்கலாம். அடுப்பு தடிச்சாச்சு. வடை சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய். இந்த உழக்கால ஒரு உழக்கு மாவு எடுத்துருக்கேன். இது வந்து சின்னதாக போட்டால் மூணு முறுக்கு போடலாம். நான் ரெண்டு முறுக்கு தான் புழிய போகிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. முறுக்கு மாவு முடிஞ்சிடுச்சு. முறுக்கு புழிஞ்சிடலாம், ஒருத்த எடுத்துடலாம். ஒரு ஆளாக இருந்தால் இந்தமாரி கரண்டி சாரணி வச்சு இந்த சாரணியில் இப்படி புழிஞ்சிட்டு அப்படியே எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாம்.
முறுக்கு லாஸ்ட் முறுக்கு. முறுக்கு சுட்டு முடிச்சாச்சு. வடை சட்டி இறக்கிடலாம். முறுக்கு சுட்டு முடிச்சாச்சு. முறுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பொற பொறன்னு இருக்குது. தீபாவளி முறுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் எடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும். பாய்.